எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த முதல் திருமுறை. தலம் திருநள்ளாறும் திரு ஆலவாயும். தண்ணறு மத்தமும் கூவிளமும் தண்ணறு மத்தமும் கூவிளமும் வெண்தலை மாலையும் தாங்கி வெண்தலை மாலையும் தாங்கி யார்க்கும் நண்ணல்லறிய நள்ளாருடைய நம் பெருமான் நம் பெருமான் நண்ணல் அரிய நள்ளாருடைய நம் பெருமானிது என்கொல் சொல்லாய். புண்ணிய வாணரும் மாதவரும் புகுந்துடல் ஏத்த புனை இழையார் அண்ணலில் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயில்கள் அமர்ந்தவாறே ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே நம் பெருமான் இது என்கொல் சொல்லாய். அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயில்கள் அமர்ந்தவாறே. ஏ ஏ பூவினில் வாசம் புனலில் பொற்பு புதுவிரை சாந்தினில் நாற்றத்தோடு நாவினில் பாடல் நள்ளாருடைய நம் பெருமான் இது என்கொல் சொல்லாய். தேவர்கள் தானவரு சித்தரு விச்சாதரு கணத்தோடும் சிறந்து பொங்கி ஆவினில் ஐந்து உகந்து ஆட்டும் கூடல் ஆலவாயின்கள் அமர்ந்தவாறே பெருமான் பெருமான் இது என்கொல் சொல்லாய். ஆவினில் ஐந்து உகந்து ஆட்டும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே. ஏ ஏ.
திருஞானசம்பந்தர் திருநள்ளாறும் திருஆலவாயும் பற்றி அருளிய மூன்றாம் நான்காம் பாடல்களின் பொருள் இவை. குளிர்ச்சியான ஊமத்தம்பூவும் வில்வ இதழும் வெண்மையான தலைகளை மாலைகளாகவும் தாங்கி யாரும் அடைதற்கு அரியவனாய் திருநள்ளாற்றில் வீற்றிருக்கும் பெருமானே, புண்ணியம் செய்தவர்களும் பெரும் தவம் செய்தவர்களும் சென்று போற்ற சிறப்பாக விளங்கும் பெருமானின் பாடலை தொடுக்கும் ஆலவாயின்கண் அமர்ந்திருக்கும் அழகு என்கொல் சொல்லாய். பூவினில் நறுமணமும் நீரின் பொலிவும் சந்தனத்தின் மணமும் நாவினால் பாடுதலும் ஆகிய ஐம்பொறிகளுக்கும் சார்வாய் நல்லாற்றில் வீற்றிருக்கும் பெருமானே, தேவர் அசுரர் சித்தர் வித்தியாதரர் முதலான கணத்தினரோடு சிறந்து மேலோங்கி பசுக்களின் வாயிலாக பெறப்படும் ஐந்து வகையான பொருள்களையும் உகந்து பூசணியாக கொள்ளும் madurai யின் திருக்கோயிலில் அமர்ந்தவாறு என்கொல் சொல்லாய் என்பன இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.